Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம் அரங்கத்திற்கு வருகை தந்திருக்கும் ஆன்மீக பேச்சாளர் திரு பரசுராமன் அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
பெரியவர்களை மதிக்காம, யாரையும் வந்துட்டு எதையும் அவங்கள ஒரு சரிவர நடத்தாம விரதம் இருந்து பூஜிக்கிறாங்களே, அவங்க உண்மையிலேயே இறைவனை வழிபடுறதுக்கான எல்லாமே அவங்க பண்றதெல்லாம் கரெக்டா? அது இறைவனை வழிபடலாமா? அந்த மாதிரி பெரியவங்களை மதிக்காம அவங்களோட எதையுமே அவங்கள சொல் பேச்சு கேட்காம தான் தான் அப்படின்ற மாதிரி இருக்காங்க, விரதம் இருந்து சாமியும் கும்பிடுறாங்க. அந்த மாதிரியான ஆட்களை இறைவனை வந்து கும்பிடுறது சரியாது?
அதுதான். ஆனால் திருப்பி திருப்பி கோச்சுக்காதீங்க நேயர்களே. Tamil Janam நேயர்கள் கோபித்து கொள்ளாதீர்கள். இன்றைக்கி எதுவாக இருந்தாலும் நாம் இன்றைக்கி இருக்கக்கூடிய, ஏன்னா இந்த கால தலைமுறை இந்த குழந்தைகள்லாம் அந்த இன்றைக்கி இருக்கக்கூடிய விஞ்ஞான தகவல்கள் இருக்குது பாருங்க, அதை சொன்னால் தான் பளிச்சுன்னு போய் பசுமரத்தாணி மாதிரி பதியுது. தெரியுதா? அம்மா, ஏடிஎம்மில் பணம் எடுக்கிறீல்ல? எடுக்கிறியா?
ம்
எடுக்கிறோம், ரைட்டு. இது முதல்ல போன உடனே இதை செய்யுங்கள், போன உடனே கார்டை சொருகியாச்சு, இதை பண்ணுங்க, பண்ணுறோமா இல்லையா?
ம்
அடுத்தது இதை பண்ணுங்கள், பண்ணுறோமா இல்லையா?
ம்
பண்ணுறோம் இல்லை, முறையாக பண்ணுறோமா இல்லையா?
முறையாக பண்ணாதான் காசு வரும்.
என்னது
முறையாக பண்ணாதான் காசு வரும் ஏடிஎம்ல.
இது? இந்த பொண்ணு மட்டும் இல்லை, யாராக இருந்தாலும் இப்படி தான் சொல்லுவாங்க. இந்த ஏடிஎம் மட்டும் இல்லையா, அந்த பேங்க் இருக்குதுல்ல, அந்த பேங்க்கில் வேலை பார்க்குற அத்தனை பேருமே என் காசில் தான் அவங்க உக்காந்து சம்பளம் வாங்கிட்டு இருக்காங்க. நான் உட்காந்து தெருவில் வெயிலில் அலையிறேன், அங்கே பாருங்கள் என் காசில் உட்காந்து சம்பளம் வாங்கிட்டு சோறு தின்னுட்டு இருக்கிறவங்க அவங்க எல்லாம் ஏசி ரூமில் இருக்காங்க. அதனால் இது ஆமாம், மனுஷங்க ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் சொன்ன சொன்ன பேச்சு கேட்கலாம், இது ஜடம் டக்குன்னு பொட்டி, அது சொன்ன பேச்சை நான் ஏன் கேட்க வேண்டும்? அதனால் முதல்ல நான் ரகசிய குறியீட்டை என்னத்தை அமுக்குவேன். இங்கே அமுக்கம் பார்க்குறேன், நடக்குமா
அவங்களோட பக்தியை இறைவன் ஏத்துப்பாரா?
இல்லையா? நான் கேட்ட கேள்விக்கு அதுதான் பதில்.
ம்.
ட்ராக் மாற்றுது பாருங்க. ரகசிய குறியீட்டை என்ன அமுக்கினா மிச்சம் எதுவும் செய்யாமல் பலன் கிடைக்குமா?
ரகசிய குறியீட்டு எண் அமைக்கிட்டு நம்ம அடுத்ததா என்ன வரணுமோ அதையும் வந்து நம்ம ப்ராசஸ் பண்ணாதான் கேஷ் வரும்.
கிடையாது. அப்போ இந்த புள்ள ஜாஸ்தி ஜிபேல தான் அக்கௌண்ட்டு வச்சுக்குதுன்னு அர்த்தம்.
ஏன்னா அங்கே தான் நம்மளது கார்டு சொருக்கிட்டோம்ல. முதல்ல இது இது இதுன்னு ஸ்டெப்ஸு, அதுக்கு தான் சொன்னேன். ஒவ்வொரு ஸ்டெப்பாக கூட்டிக்கிட்டு போகுது. உங்கள் ரகசிய குறியீட்டு எண்ணை அழுக்கவும் அமுக்கவும். சரி, அதையே வச்சுப்போம், முதல்ல இருக்குதுன்னு வச்சுக்கலாம். அது அப்படி தான் வருது. அப்புறமா அந்த ரகசிய குறியீட்டை எண்ணை அமுக்கிட்டு மிச்சம் செய்ய வேண்டியதெல்லாம் செய்யாமல் இருந்தால் பணம் கிடைக்குமா?
கிடைக்காது.
சந்தேகம் இல்லையே.
இல்லை.
அதே தான் இதுக்கு பதில். நாளையிலேருந்து எங்கேயாவது ஏடிஎம் மிஷினு ஜிபேயை பார்த்தா இது ஞாபகம் வரணும். பெற்றோர்களுக்கு அல்லது மரியாதை கொடுக்க வேண்டியவர்களுக்கு, அன்பு செலுத்த வேண்டியவர்களுக்கு அன்பு செலுத்தாமல், நான் என்னெல்லாம் படிச்சிருக்கேன் தெரியுமா அப்படின்னு. என்னடா படிச்சிருக்கேன்னா, எங்கள் அப்பா ரெண்டாவது கூட இல்லை தாண்டல, நான் எஸ்எல்சி. உடனே இன்னொருத்த இது எங்கள் அண்ணன், நான் இவனை மாதிரிலாம் இல்லை நீ அப்படின்னா, நான் பிஏ கோல்டு மெடலிஸ்ட். எங்கள் அண்ணன் கிடக்கான், எங்கள் அப்பன் கிடக்கான். என் அன்பு tamil janam நேயர்களே, தயவு செய்து இந்த தொலைக்காட்சியிலையும் ஊடகங்களிலும் திரைப்படங்களிலும் வரக்கூடியதை மெய்யென்று நம்பி வாழ்வை இழந்து விடாதீர்கள். அந்த வசனத்தை வீட்டில் பேசாதீங்க. இன்னைக்கு எல்லா வீடுகளையும் படித்தவங்க படிக்காதவங்களாவது கொஞ்சம் பண்பாட்டோடு இருக்காங்க. இந்த படித்தவர்கள் வீட்டில் அதிகமாக தற்காலத்தில் உபயோகப்படக்கூடிய ஒரு சொல், ஆமாம் அவங்க அப்பா எப்படி, நீ யாரை பற்றி வேணாலும் பேசு, அந்த ஆளை பற்றி பேசாத, உங்கள் அப்பா இருக்கானே. இந்த சொல் வேண்டாம் வேண்டாம். அப்பன் எங்கள் அப்பா இருக்க வேண்டாம் அம்மா வேண்டாம் அம்மா. இவ்வளவும் பண்ணிவிட்டு அப்புறம் நான் சாமி கிட்ட போகிறேன்னாக்கா அந்த தெய்வம் ஒருபோதும் நாம் செய்யக்கூடிய வழிபாட்டு முறைகளை ஏற்றுக்கொள்ளாது. தயவு செய்து நினைவில் வைத்து கொள்ளுங்கள். முன்னோர்களுக்கு மரியாதை கொடுக்காது, அன்பு செலுத்தாத, நல்வழியில் நடக்காத எந்த ஒரு வழிபாட்டையும் எந்த ஒரு தெய்வமும் ஏற்றுக்கொள்ளாது.
இவ்வளவு நேரம் ஆன்மீக சிந்தனையோடு பல தகவல்களை நம்முடன் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார்.
ரொம்ப சந்தோஷம்மா. tamil janam நேயர்கள் அனைவருக்கும் இவ்வளவு நேரம் உட்கார்ந்து கேட்டீர்கள் அல்லவா? அவ்வளவு பேர்களுக்கும் எல்லா விதமான மங்களங்களையும் அருள வேண்டும் என்று காஞ்சி குருநாதர்களையும் அம்பாளையும் பிரார்த்தனை செய்து கொண்டு, அந்த பரம்பொருளும் எல்லோருடைய உள்ளங்களிலும் இல்லங்களிலும் எழுந்தருளியிருந்து நம் குடும்பங்களில் ஆரோக்கியம், அமைதி, நிம்மதி, ஒற்றுமை என்று சொல்லக்கூடிய அந்த மாபெரும் செல்வங்கள் நான்கினையும் வாரி வழங்க வேண்டுவோம். அப்பரம்பொருள் வழங்கும்.